சகோதரர் பக்த்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள். February மாதம் எட்டாம் தேதி. அவனவன் தான் அதன் மேல் இன்னவிதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி குவேட்டா நகரில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு குவேட்டாவுக்கு ஒரு கைத்தேர்ந்த பொறியாளர் வந்தார் என்பது எனக்கு நினைவிருக்கிறது. இன்னும் ஓராண்டுக்குள் நகரப்பகுதியில் நிலநடுக்கம் ஏற்படும் என்று அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அதற்கு உடனடியாக சில முன்னேற்பாடுகளை செய்து நிலநடுக்கத்தை தடுக்கும் வீடுகளை கட்டவும் அறிவுறுத்தினார். ஆனால் இதை அரசு பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ரயில்வே அதிகாரிகள் மட்டும் இந்த எச்சரிக்கையை ஏற்றுக்கொண்டனர். மற்றும் அவர்கள் ஆறு நிலநடுக்க தடுப்பு வீடுகளை கட்டினார்கள். திடீரென்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. பதினெட்டு வினாடிகளில் ஐம்பத்தெட்டாயிரம் பேர் மரித்து போனார்கள். ஆனால் அந்த ஆறு சிறப்பு கவனத்தோடு கட்டப்பட்ட வீடுகளை தவிர மற்ற எல்லா வீடுகளும் கல் அல்லது செங்கல், மண் என எல்லாம் இடிந்தன. தேவ ஊழியர்களாகிய நாங்களும் இதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்தது. தேவ ஜனங்கள் மீது சாத்தானால் பல கடுமையான தாக்குதல்கள் நடக்கிறதை பார்க்கிறோம். அவன் கெர்ஜிக்கிற சிங்கமாகவோ ஊளையிடுகிற ஓநாயாகவோ வெள்ளத்தைப் போலவோ ஒளியின் தூதனைப் போலவோ வருவான். தேவனுடைய ஊழியர்கள் மந்தைக்கு பொறுப்பானவர்கள். அவர்களுடைய ஆவிக்குரிய பாதுகாப்பிற்காக நாம் எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். நாம் ஊழியங்களை பரலோகம் முறைப்படி கட்டினால் மட்டுமே இதை செய்ய முடியும். சிலர் தங்கள் சொந்த வழியில் ஊழியம் செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். தேவன் எப்படியும் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று அவர்கள் சொல்கிறார்கள். தயவுசெய்து நீங்கள் தற்காலிகமான ஆசீர்வாதத்தில் திருப்தி அடையாதீர்கள். தேவன் கிருபை உள்ளம் கொண்டவர். அதனால்தான் நம்முடைய கீழ்ப்படிதல் பாதி அளவு மட்டுமே இருக்கிற போதிலும் அவர் நம் காரியங்களை ஒரு வழியில் ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் அங்கீகரிக்க வேண்டும். இருப்பினும் தேவன் தனது உண்மையான திட்டத்தை எப்போதும் கடைபிடிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கின்றான், நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். தனக்கு உடன் பணியாளர்கள் தேவைப்படுவதாகவும் அவன் அப்போஸ்தலனாக இருந்த போதிலும் அவன் தான் மாத்திரம் போதுமானவன் இல்லை என்று ஒப்புக்கொள்கின்றான். நடுவதற்கு தேவன் சில வேலையாட்களை பயன்படுத்துகிறார். மற்றவர்கள் வந்து நீர் பாய்ச்ச வேண்டும். எனவே அனைவரும் ஒற்றுமையாகவும் ஒன்றாகவும் உழைக்க வேண்டும். நீங்கள் விதையை மட்டுமே விதைக்க அழைக்கப்பட்டிருந்தால், வேறு எந்த அழைப்போ அல்லது பாரமோ உங்களுக்கு இல்லாதிருந்தால், அந்த விதைக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு தேவன் ஒரு அப்போலோவை அனுப்பும்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நடவு செய்வதற்கு மட்டுமே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இடத்தில் இருக்க முடியும். அந்த இடத்தை விட்டு செல்வதற்கு முன் தனக்கு பின் வருபவர்களிடம் இது தேவனுடைய பணி என்று சொல்லுவான். எனவே ஒவ்வொருவரும் அதை எவ்வாறு கட்டுகிறோம் என்பதை கவனிக்க வேண்டும்.